கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே. துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பாள் மண்மேலே. கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே. துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பாள் மண்மேலே. சில நேரம் புன்னகையாலே பூக்கள் தந்திடுவாள், சில நேரம் சண்டைகளாலே என்னை வென்றிடுவாள். பேசாமல் மௌனத்தினாலே மனதைச் சொல்லிடுவாள். இவள் சொந்தம் போதும் என்னும் எண்ணம் தந்திடுவாள். கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே. துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பாள் மண்மேலே. உலகம் எந்தன் உலகம் எங்கும் இவளே வந்திடுவாள். உயரம் கொஞ்சம் வளர்ந்த போதும் குழந்தை என்றிடுவாள். உள்ளங்கையில் பாசம் வைத்து உணவை தந்திடுவாள். உறங்கும் போதும் உறங்காமல் என் அருகில் நின்றிடுவாள். இவள் போலே இவளைப் போலே வாழ்வில் நண்பர்கள் இல்லை. மறுஜன்மம் வந்தால் கூட நான் தான் இவளின் பிள்ளை. என்றும் என்றென்றும் இவள் சொந்தம் வேண்டும். கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே. துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பாள் மண்மேலே. கண்ணீர் துளிகள் வேண்டும் என்று கண்ணை கேட்கின்றேன். கண்ணீர் துடைக்க இவளும் வந்தால் தினமும் அழுகின்றேன். என்னை நானே காண்பது போலே இவளை பார்க்கின்றேன். என்றும் எங்கும் வழித்துணையாக இவளை கேட்கின்றேன். உறவென்னும் வார்த்தைக்குத்தான் அர்த்தம் இங்கே கண்டேன். இவளன்பின் வெளிச்சம் முன்னே இரவும் பகல்தான் என்பேன். என்றும் என்றென்றும் இவள் சொந்தம் வேண்டும். கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே. துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய்.
ஓய், என்னாச்சு உனக்கு?
ஆ ஆ
Oh God, are you serious? இந்த பாட்டு கேட்டா நீ அழுதுட்டு இருக்க?
இல்லப்பா, அது வந்து ஆக்சுவலி நான்
ஒரு நிமிஷம் ப்ளீஸ் பா, உன் கண்ணில் தூசி விழுந்துருச்சுன்னு மட்டும் சொல்லாத. இதெல்லாம் ரொம்ப பழைய படத்தோட டைலாக். உண்மையை சொல்லணும்னா நீ ஒரு சரியான லூசு. அட பாட்டு கேட்டு யாரால அழுவ முடியும்? ஐ மீன் ஹூ?
உன்னால புரிஞ்சுக்க முடியாது கரண். மனசை தொட்டுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இப்ப யார் பாடினாங்களோ அவங்களோட குரல்ல நிறைய வலி இருந்துச்சு.
சரி வா.
கரண், நம்ம காலையில இருந்து யூகே போற சந்தோஷத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். நீ ஒரு விஷயம் யோசிச்சு பாத்தியா? நாம இந்த ஊரை விட்டு, நம்ம நாட்டை விட்டு, நம்ம சொந்தத்தை விட்டு தூரமா போனா எப்படி இருக்கும்? உனக்கு கொஞ்சம் கூட ஹர்ட் ஆகாதா?
ஆகும் கொஞ்சமா.
கொஞ்சமாவா? உன்னால எப்படி அப்படி சொல்ல முடியும்?
வேற என்ன சொல்றது meera? இங்க பாரு, அப்ராட் போனா நான் மிஸ் பண்ணுவேன், ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனால் அது ஆஃபீஸ் தானே. ஆனால் என்னோட கெரியர், என்னோட வாழ்க்கை, அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். நம்ம நினச்சது எல்லாமே நமக்கு கிடைக்காதுல்ல. கிளம்ப.